இந்த பாமார மக்களுக்கு பாவாயார தெய்வம். இந்த பாமார மக்களுக்கு பாவாயான தெய்வம். கொஞ்சம் பதவி அமர்த்த போற இந்த பாமர மக்களுக்கு ஐயா உன்னை தெய்வமாகத்தானே பதவி அமைத்து பொங்கலிட்டு பூசையிட்டு உன்னை வழிபாடு செய்ய முடியாதானே பதவி அமைத்த போறேன்.
சரிதான். ஓஹோ, பாமர மக்களுக்கு தெய்வமாக அதிகமத்தை போற சொல்றீங்க.
தெய்வம்.
தந்தையே, ஒரே சந்தம் கேட்கலாமா?
என்ன
ஆனா எந்த யுத்தத்தை தண்ணிலே இப்ப தாயாரே, தாயாரே, என்ன பதவி அமர்த்த போறீ தந்தையே, தாயே, என்னை எந்த இடத்துல பதவி அமர்த்த போறீங்க?
ரைட்டான கேள்வி. ஆமா
பாமர மக்களுக்கு பதவி அமர்ந்து மக்களை பாதுகாக்க வேண்டும் என்றால் எந்த திசையில எந்த இடத்துல பதவி அமர்த்த போறீங்க?
ஆமா. கண்ணே செல்லி, இந்த ஊருக்கு வடக்கினிலே ஒதுங்கி
அது என்ன?
இந்த ஊருக்கு வடக்கினிலே அம்மா ஒதுங்கி
கலசங்க
அம்மாடி யாருக்கு ஆனந்தமாலே அமர்ந்திட்டு செல்லி அம்மா. அம்மாடி, ஊருக்கு வட திசையில குத்துற சத்தம், புடைக்கிற சத்தம், தீட்டு திடக்கு, நிறமாத கற்பேஸ்திரி அங்க வராத.
அப்பா, ஆ சரிதா, சரிதா,
ஊருக்கு வட திசையில ஒரு ஒதுங்கிய இடத்துல உன்னை பதவி வந்து போறேன்.
சரிதா.
உன் சம்மதம் யாது?
அப்பா, நீங்க சொல்லு, நான் மாட்டேன்னு சொல்ல போறேன்.
ம் ம் அதுதான் கேட்கிறேன்.
அது மட்டும் இல்ல எப்பா, பதியமத்துறீங்க சரி, இருந்தாலும் பாமர மக்கள் என்னை கோரி அம்மா செல்லி என் குடும்பத்துல நல்லது கெட்டது குழந்தை பாக்கிய வேண்டும், குறைகள் வரக்கூடாது அப்படின்னு என்னை துதித்தால் நான் வெறுங்கால நடந்து போகுது.
ஆமா. ம் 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 ஆமா. நான் அழுதியா நடக்க போறேன்.
எப்பா, எனக்கு ஏழு ஒரு வாகனமோ தாயாரே, எத்தனைக்கு தர வேண்டும்? அப்பா, கண்மணி, எறும்பு கடை 80 100,000 சேவகம் பணியாளக்கூடிய பரமக்கடவுள்.
ம் ஆமா, இருக்கு.
உங்களுக்கு ஒரு வாகனம் இருக்கு, நந்தீஸ்வரர் இருக்கிறார்.
ஆமா,
என் தாயாகி உமா பாரதாவுக்கு அவங்களுக்கு ஒரு வாகனம் இருக்கு,
ஆமா
சிம்ம வாகனம்.
சிம்ம வாகனம் இருக்கு. அப்பா, உங்க மகள் அல்லவா,
ம் ஆமா
ஆமா.
எனக்கு ஒரு வாகனம் வேண்டும் அப்பா.
அம்மா, புள்ளைய பெத்தா தாடி சம்பாரிச்சு கொடுக்கணும், வீடு சம்பாரிச்சு கொடுக்கணும், சொத்து சுகம் சம்பாரிச்சு கொடுக்கணும்.
ஆமா, சொத்து சம்பாதி கொடுக்கணும்.
ஒன்ன உற்பணம் செய்த ரெண்டு பேரும் உனக்கு வாகனம் இல்லைன்னு சொல்லுமா?
ஆமா
வேண்டும்பா.
சொல்றி.
கண்மணி, கண்மணி, உன் வீரத்துக்கும் தீரத்துக்கும் ஏற்றபடியாகத்தானே சிங்க வாகனம் உனக்கு தந்திருக்கின்றேன்.
அம்மா, சிங்க வாகனம்
அதை மேல் ஏறி பாமரை மக்களுக்கு ஏதாவது குறை என்றால் அது ஏறி செல்ல வேண்டும்.
சீறி பாய்ந்து மக்களை பாதுகாக்க வேண்டும் அம்மா.
ஆமா, பாதுகாக்க வேண்டும்.
அது மட்டுமா எம்மோ அப்பா, இதோட மட்டும் போதுமா?
கண்மணி, அப்புறம்
என்ன என்ன வேணும்
என்ன வேணும்பா எனக்கு?
என்ன வேணும்?
கேளுமா, கேளு கேளு.
புள்ள பேத்துவிட்டா எல்லாம் தானே கொடுக்கணும்.
எப்பா, உன் கையில என்ன ஆயுதம் இருக்கு?
பேத்தாலும் பேத்தா போட்ட பிள்ளை பேத்துவிட்டா வேணுங்கிறத கொடுத்தானே ஆகணும்.
மான்மழை சூலம்.
எப்பா, அந்த மத்திரமோ தந்திரமோ தந்தையாரே மந்திரமோ தந்திரமோ ஏ தந்தையாரே இழந்தாயாரே தாயாரே தர வேண்டும்.
யாரே
அம்மா, உன் மந்திர தந்திரம் மாயாவித்த கூடு விட்டு கூடு வாய்வது மந்திர தந்திரம் அல்ல, அந்த மாயாஜால வித்தையெல்லாம்.
கண்மணி.
ஆமா.
அம்மா, கொல்லிமலை வித்தையெல்லாம் வச்சிருக்கிய. அந்த மந்திரம் தந்திரம் மாயாஜாலம் கொல்லிமலை வித்து கூடு விட்டு கூடு வாய்வது அனைத்து எனக்கு வேண்டும்.
கண்மணி,
1032 1032.
கண்மணி, மந்திரம் தந்திரம் கூடு விட்டு கூடு பாய்வது, பில்லி சூன்யம் யாவல் வைப்பு எதா இருந்தாலும் என்னிடத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பொருள்களும் உனக்கே சொந்தம்.
அம்மா, சரிதான்.
நீ கேட்டதை தருகின்றேன்.
அம்மா, இவள மேல் மலையாளத்துல பகவதியா போய் சொன்னா.
ஆமா,
ஆமாப்பா,
அங்க போய் கொஞ்ச நாள் இருந்தா
கத்துட்டு வந்தாங்கல்ல,
இருந்தேன்,
அந்த வித்தையெல்லாம் கத்துக்கிட்டா.
இருக்குல்ல.
அதை செவியில மௌனமா போதிச்சு விடு.
ஊது ஊது.
அதைத்தான் சொல்றேன். உனக்கு மந்திரம் வேணுங்கிற மந்திரம் தந்திரம் யாரும்
சபாஷ் சபாஷ் சபாஷ். அம்மா, உன் மந்திர தந்திரம் எல்லாம் அபேசமாயி போச்சு.
ஆமா.
காதுல சொன்னுச்சு அவங்க அம்மா.
அம்மா ஓதுவாங்க தெரியாது, நாளைக்கு புக்கத்தை ஓதுவாங்க.
ஆடாடாடா. ஓ,
1032.
அப்பா, 1032.
1032 1032.
அம்மா, 1032 60 வேண்டும் அப்பா.
ஆயிரம்
அருமையாக்கு வேண்டும் அப்பா. அப்பா தாருமே எங்களுக்கு தாருமே தாருமே எங்களுக்கு. ஐயப்பா, வீரபம்ப வீர சாட்டை மச்சர கையில இருக்கு மணிமந்திர வாள் 32 ஆயுதமும் எனக்கு வேணும்பா.
ம் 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 பாலு. ஆமா, இந்த ஆயுதம் 32 கொடுத்தா எதிரி படையெடுத்து வந்தா ஒரு ஒரு ஆயுதத்தாலும் ஒருவனை கொல்லுவேனே, இந்த ஆயுதம் கொடுங்கிற.
ஏ ஆமாப்பா, எனக்கு ஆயுதம் வேண்டும். என் கையால் சும்மா கொள்வதா?
அம்மா
எதிரி படையெடுத்து வந்தா
ஆடி ஆயுதம் 32 செல்லியம்மா ஆயுதம் 32 செல்லியம்மா கண்ணை செல்லியம்மா அரணாறு நந்தரிய. இந்தா 32 ஆயுதம் வச்சுக்க.
என்ன வேணாலும் வச்சுக்க.
வீரப்பம்பா வீரசாட்ட மணிமந்திரவாளி சித்துடுக்க.
ஆமா, எத்தனை பெஞ்சில குத்துருவா குத்திக்க. எல்லாம் இருக்கு செந்தில, எல்லாம் இருக்கு.
பெஞ்சில குத்திங்க
ஒவ்வொன்னா குத்தி உடச்சிக்கு போ.
போ. ஏம்மா ஏம்மா உன் பஞ்சாயத்து பட்டி தன்னையே தாயாரே தாயாரே என்ன தாயாரே தாயாரே எங்களுக்கு தர வேண்டும்.
இது மட்டும் தரணும்டா. இது எனக்கு கொடுத்துக்காரு அப்பா.
அம்மா, உன் விபூதி பஞ்சாட்சர வேப்பில இருக்கே, அது எனக்கு வேண்டும் அம்மா.
கண்மணி. ஆமா. எம்மா
ஏன் உமா பார்வதாட பிள்ளை
பிள்ளை
இல்லை நீ சும்மா
நான் மட்டும் சும்மா இருப்பனா?
இருக்கக்கூடாது.
இருப்பியா?
உன்னை போல எந்த மாநில மக்கள் என்ன கோரி வந்தாலும் பஞ்சாட்சர விபூதி எடுத்து இந்த மக்களுக்கு கொடுத்தால் அவர்களை பிடித்த பிணி
ஆமா,
பீடி
அன்றோடு விடணும்.
சரி.
அப்பேற்பட்ட பஞ்சாட்சர விபூதி வேப்பில அதெல்லாம்
நீ எப்படி அள்ளி போடுறியோ அந்த புள்ள அப்படியே போகணும். இல்லம்மா அப்படியே பிடி போய்விட
பேசாத, எனக்கு கொண்டுமா பஞ்சாயத்து விபூதி.
சத்தம் போடாதா?
கண்மணி,
சத்தம் போட்டீங்கன்னா அப்புறம் அம்மா விவித அள்ளி போட்டு.
கண்மணி, இதோ என் பஞ்சாட்சர விபூதியை உன்கரத்தில் கொடுத்திருக்கின்றேன்.
ஆமா, சரிதான்
நான் எப்படி பாமர மக்களுக்கு அள்ளி அவருடைய நெத்தியில் பூசினால் அவருக்கு பில்லி சூனியம் எது இருந்தாலும் விலகிவிடுமோ, அதுபோல் நீ அவருக்கு இட்டு அவருடைய பாவங்களை போக்குவது உன்னுடைய கடமை.
சரிதான். அம்மா, என் ஆலயத்தை தொண்டு புரியக்கூடிய
ஆமா
ஆள் இருக்கு, அவர்கிட்ட கொடுக்குறேன், அவர் பாத்துக்குவாரு.
இருக்கு. சரி.
எப்போ இன்னும் ஒன்னே ஒண்ணு.
என்னது?
என்ன
எப்போ உத்ராட்சமான தன்னை உத்ராட்சமான தன்னை
அந்த
தர வேண்டும்.
அம்மா,
நீ யாருடைய பிள்ளை என்று வந்து யார் பார்த்தாலும் அடையாளம் வேணும்பா.
அடையாளம் வேணும்,
வேணும்.
எங்க அப்பா யாரு, அவர் எப்பேற்பட்டவர்,
ஆமா,
பரம கடவுள்.
அவர் எப்படி இருப்பார், அவருடைய அடையாளம் எனக்கு ஒன்னாவது இருக்கணும்.
ஆமா, ஆனா இந்த கொட்டையை கேக்குற, கழுத்துல கொட்டை, நெத்தியில பட்டை, கழுத்துல திருவோடு.
வேணும்பா, கண்டிப்பா வேணும். இன்னாருடைய பிள்ளை.
ஆண்டி சாம்பல பூஜனை ஆண்டி, நான் பண்டாரம்.
அதோட அப்புறம் நீ என்ன வச்சிருக்கிற?
நான் உண்மையிலே சொல்றேன், பண்டாரம் தாண்டி நானு.
எப்பா எப்பா, இரவுல இந்த வருஷத்துல சொல்ற, பகல்ல ஆறு கேட்டா நீ என்னப்பா சொல்லுவேன்?
ஆரம்பத்துல பகல்ல கேட்டா அதுக்கு தந்து சொல்லிட்டு போக வேண்டியதான்.
அதுக்கு தானே சொல்லணும். அந்த மாதிரி எப்படி
பகல்ல கேட்டா நான் சொல்லுவேனே, எங்க செட்டு வாத்தியார் அவர் தாங்க இடையூர் பழமலை.
அதனால நிப்பா இருக்க. அவன் அம்மா உன்னை கேட்டாங்க இங்க
செல்லமுத்துக்கும் கமலத்துக்கும் பிறந்த
அம்மா வச்சிருக்கான் மனசுல.
நீ சொல்லி அவர் கண்டுபிடிச்சிட்டாரா? கற்பூர புத்தி உள்ளவர். அம்மா, இந்த உத்தராட்சமான என்ன செல்லியம்மா? இந்தா கைத்த காட்டு, என் கையாலேயே போட்டு விடுறேன்.
போட்டுக்காயா
போடு போடு, மோசமாலாம் போட்டு விடுவேன்.
டேய்,
ஓமால இதுல
மாசு போட்டு
காசுக்கு வாங்கின மாலை யார் சொன்ன ஓசு மாலைன்னு?
சித்தாட கட்டிக்கிட்டு செல்லியம்மன் சக்தியே அங்க
சித்தாட கட்டிக்கிட்டு செல்லியம்மா தத்திய தெருவில் வாரா சுத்திய.
சித்தாட கட்டிக்கிட்டு தேர் மேல ஏறிக்கிட்டு செல்லியம்மன் சக்தியே தெருவில் வாரா சுத்தியா.
அம்மா சித்தாட கட்டிக்கிட்டு தேர் மேல ஏறிக்கிட்டு செல்லியம்மன் தத்திய தெருவில் வாரா சுத்திய.
என்ன ராமோதி ராம ராம களஞ்சியம், இன்னார் பொன்னாடு நன்னாட்டில் வந்துடக்கூடிய நாச்சி தரா, நானா தாண்டா அது நாச்சி தரா,
களஞ்சியம் பொன்னாடு
சத்திரா
வெற்றிவேல், நட்சத்திரா, வெற்றிவேல், கதிர்வேல், வீரவேல், எல்லாம் வேலுதான்.
அல்ல வேல்தான்.
அந்த குடும்ப தம்பதிகள் 20 ரூபா கொடுக்க ரெண்டு பேருக்கு வாழ்வாரம் பொங்கி பல்லாண்டு காலம் வேணும்.
ஆமா, கொடுக்க பொங்கி. எப்பா இன்னும் ஒன்னே ஒண்ணு இருக்குப்பா.
இன்னமா பாக்கி எல்லாம் தான் கொடுத்துட்டு அப்புறம் என்ன என்ன இருக்கு?
எப்பா அது என்னப்பா?
இதுதான் மான்மழு சோளம்.
எப்போ அந்த மாண்பாள் சூழன் தன்னை மங்கையர்க்கு வேண்டும் அப்பா.
மாண்டா
வேண்டுமே, எங்களுக்கு வேண்டுமே. அப்பா உங்க கையில இருக்க மான்மழு சூளம், அந்த மான்மழு சூளம் எனக்கு வேணும்ப்பா.
என் மவளுக்கு கண்ணு கண்ணு எங்கேயே போகுதுன்னு பார்த்தா இது மேல குண்ணு கரு.
எதிரி எதிரி எப்பேற்பட்டவன் சரிதான் அண்ணா, எப்பேற்பட்ட எதிரி வந்தா சரிதான்,
ஆசை விடவே இல்லை. இம்புட்டு கொடுத்தோம். ஆமா
அவளுக்கு அடுப்பு பேத்து கொடுத்தா கூட மனசு அடையாது.
அப்பேற்பட்ட எப்பேற்பட்ட எதிரி வந்தா சரிதான், அவன் இந்த மான்மழு சூளத்தை வைத்து ஒரே
ஆமா
என் மத்தாளக்காரர்
சோறு சோறு.
ஆமா ஆமா ஆமா
வயசான காலத்துல நானோ வாதுகாரன், அட இந்த ஊனிக்கிட்டு ஊனு கோலம் மேல போயிட்டு இருக்கிறேன், இதையும் கண்டுபிடிச்சு கண்ணு வச்சு கேக்குறேன் ஐயா.
ஆமா. இல்ல இல்ல,
ஆமா ஆமா, கேளு பொண்டாட்டியா
நிறுத்தியா?
மத்தாலக்காரர சொத்து சம்பாதிக்கிறதுக்கு யாருக்கு சம்பாதிக்கிறோம்?
ஏமா
புள்ளைக்குதான்.
நம்ம பிள்ளைக்கு தான்.
நம்ம பிள்ளைக்கு தானே சொத்து.
ஆமா,
அது நீ வச்சிருந்தா என்ன, புள்ள வச்சிருந்தா என்ன?
என்னைக்காவது நீ அடங்கி நடத்திருக்கியா?
ஏன் நான் ஒரு வாதுக்காரரு, நீ ஒரு
ஆம்படான மதிச்சிருக்கியா?
எம்மா
நீ வாதுகாரி.
வாதுக்காரரு. ஆமா.
எம்மா
போட்ட புள்ள சொல்ற பாரு.
ஏன் நான் தான் இப்ப சொல்லிட்டு இருக்கேம்மா, நான்
எம்மா
என்
இருக்கேன்னு ஏண்டி
அது
பிள்ளைக்கு கூடு
பயப்படுற?
வேணும்மா.
குடுங்க, வாங்கி தரேன்.
கூட்டி வச்சு நீ என்ன பண்ண போற?
ஏண்டி வச்சுக்கிறேன்?
எம்மா இந்த மான்மாழு
யாரு ஏதாச்சும் வேணும்னு அப்பங்கிட்ட கேட்பானுவ, அங்கதான் கேட்க மாட்டானுவ.
எம்மா அது எனக்கு வேணும்.
ஓ தரண்டி, நீ எப்ப கேட்டாலும் நான் அந்த ஆளு கம்பெனிக்காரன், நான் வாங்கி
திருப்பர திருப்பர
அவன் உட்காந்து காலை பெத்தது அவன்.
தரேன்.
மங்காயால காக்க வந்தா
மங்கையாரே கேட்க வந்தாய்.
மான்மாழு சூலம் தன்னை மங்கையாணி காக்க வந்தாய்.
அடுத்து 50 ரூபா வச்சுக்கிட்டு
இந்த சூலம் வேண்டாம் அம்மா, எந்திரையே படுது நேரம்.
இந்த
அம்மா, அனைத்து பொருளும் கொடுத்தேன்.
சரியா?
இந்த மான்மழு சூலம் என் கையை விட்டு பிறர் கரத்துக்கு போனா பல ஆபத்து வந்த நேரம், அது ஒன்னால தாங்க முடியாது.
சரியா?
இதை ஒண்ணு மட்டும் விட்டுரு, இது எனக்கு ஊனுகோலா இருக்கட்டும்.
எம்மா எம்மா இங்க வா, இங்க வந்துட்டு அப்புறம் போய் சொல்லு.
ஏ கவுரு முறுக்குனா பிச்சுக்கிட்டு தான் போவோம் அதிகமா. குடியா உள்ள ஆசைப்பட்டு தானே கேக்குறா.
புள்ள ஆசைப்பட்டு கேக்குது.
எம்மா
போ, என்ன பண்ண போற? கொடுத்துட்டு போ.
நான் கூட இருக்க தாங்கி பிடிச்சிக்கிறேன் உன்னை. அம்மா இவ்வளோ பொன் பொருளை கொடுத்த எம்மா, எனக்கு அந்த மான்மொழி சொல்ல மட்டும் வேணும்மா.
ஏய் நீ எதை கேட்டாலும் நான் தரேன், கம்முன்னு.
நீ கம்முனு எல்லாம் எங்களுக்கு தானே.
ஆமா அவங்களுக்கு கொடுங்க.
இந்த சூளம் எங்க இருந்து என் கரத்துக்கு வந்து முதல்ல உங்களுக்கு தெரியுமா? இந்த சூளம் எங்க இருந்து வந்தது?
ஏங்க எங்க இருந்தாலும் நீ யாராலையோ வரம்பேற்ற அதெல்லாம் எனக்கு தேவையில்ல.
இது ஆறால வரம் பெற்ற சூளம்.
சொல்லியிருந்தாலும் எங்களுக்கு தெரியும்.
என் புள்ள கேக்குது கொடு.
நீ சொல்லவே மாட்டேங்கிறியா?
மனசுல வச்சிருந்தனா, மனசுக்குள்ள வச்சிருந்தனா
இந்தா, எப்ப இந்த வாயாடி சொன்னாலும் இந்தா
குடிச்சிட்டு போ, எடுத்துட்டு போ.
ஏம்மா அதோட இல்ல, இந்த சூளத்தை உன் கையில கொடுத்துட்டுன்னு நினைக்காத. எதிர்த்த வர எமபுரம் சேர்க்கணும், பயந்த வர பாதுகாக்கணும்.
சரியா?
ஐயோ சூளம் நம்ம கையில இருக்குதே அப்படின்னு நினைக்காத. உன்னை பயந்து உன் ஆலயத்துக்கு வரவங்கள பாதுகாத்துக்கணும்.
எலி குத்துற மாதிரி நிக்கிறா பாரு.
ஏய்,
எப்பேற்பட்ட எதிரி என்கிட்ட வந்தாலும் அவனை ஒரே சொல்லு, அப்பவே அவன் எமலோகம் சென்றுவான்.
சரி, அது அதோட இல்லம்மா, இந்த சூளம் உன் கரத்துல இருக்கிற வரைக்கும் தான் உனக்கு வலுவு.
எம்மா சந்தோஷம்.
இந்த சூளத்தை உன் கரத்தை விட்டு நீ கொடுத்துட்ட போச்சுன்னா உனக்கு ஆபத்து.
கைமாறி போச்சுன்னா சரிதான்.
அதனால உன் பத்திரமா பாதுகாப்பது உன்னுடைய கடமை.
சரியா?
காலதாமதம் இல்லாமல் அதுவும் சிம்மாசனத்தில் அமரு, உன்னை பதவி அமர்த்த போறேன்.
சரியா? அப்பா எனக்கு மிக்க மகிழ்ச்சி.
ம்
அப்படி என்றால் என்னை பதியமத்துங்க, சந்தோஷமா பதியமர்றேன்.
ம் உட்காரு. ஊருக்காரங்களை கேள்ற, வடப்புறம் எந்த புறமா?
இதான் வட பக்கம்.
அதான் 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 நேரம் அதாங்க.
அதுக்கு நான் கேட்க எனக்கு திக்கு தவ தெரியாது, ஊருக்காரங்களும் தெரியும்.
வடக்க.
இது கரெக்ட் தானே வடக்குமா?
ஆமா ஆமா.
தேங்காய் உடப்பா, உடச்சி வைடா. ஒன்று ஒன்றுக்கு தேங்காய் உடைக்கணும்.
அப்புறம் வீட்டுக்கு எடுத்துட்டு போறதுக்கடா உனக்கு தேங்காய் கொடுத்தாங்க.
தேங்காய் வந்திருக்கிறது பத்தாது, இன்னும் 4 கா தேங்காய் இருக்கா?
அதான் நிறைய இருக்கு. நீ பாட்டுக்கு உனக்கு தெரியுமா?
3 காக்காட்டி இருக்குது முன்னாடி.
நான்
தேங்காயெல்லாம் வந்துடுங்க.
நான் என்ன தெரியும் கண்டனா அதெல்லாமா கண்ணு விட்டு பார்க்குறேன்.
இருக்குதுன்னுட்டா கம்முன்னு இருக்கணும்.
நீ நான் சட்னி எடுத்துட்டு போற, இருக்கிற ஆள் தானே எடுத்துட்டு போற.
ஏண்டா ஏண்டா பக்கம் போன ரங்கசாமிக்கு பிறந்தோட
என்ன வருது என்ன போகுது அதை பார்க்கவே இல்லை.
அங்க பதவி அமர்ந்தாள் செல்லியம்மன் பதவி அமர்ந்தாள். அங்க பதவி அமர்ந்தாள் செல்லியம்மன் பதவி அமர்ந்தாள்.
தாம் தாம் தாம். செந்திலே நல்லா ஆட்டுறடா.
அவன் இந்த ஊருக்கு பூஜாரி அந்த ஆள வச்சாலும் தெரியுமா?
மணி நல்லா முடியாது.
இவனை வேண்டியதான்.
எந்த நேரம் ஆட்டி பார்க்குற அப்படி என்னடா ஆட்டிட்டே கிடக்குற? போச்சு மணி ஆட்டுறியா?
இல்ல இல்ல.
காசு கொடுத்த மணிதான் இது.
அம்மா உன் விருப்பம் இணங்க உனக்கு எல்லா பொருளையும் கொடுத்து
அந்த ஏ சரியா?
என் மகன் ரெண்டாவது மகன் ரெடியா பாடுறா.
பதவி அமைத்திருக்கேன்.
சரியா
ஒரு நான் வாக்கு கேட்பேன், அந்த வாக்கு எனக்கு கொடுக்கணும்.
சொல்லுப்பா, கேளுங்க தருகிறேன்.
இந்த கீழப்பெரம்பலூர் கிராமத்தில் நடப்பன பரப்பன நகர்வன ஊழ்வன எல்லா சிவராசிகளையும் பாதுகாக்கிறேன்.
சரியா
காடு விளையும், கனத்த மழை பெய்யும், ஊரு செழிக்கும், உத்த மழை பெய்யும். என்ன நீ பதவி அமுத்துற இந்த செல்லியம்மன் அருளால களஞ்சியம் உயரும், கதிர் விளையும், நான் மக்களை கட்டி காப்பாத்துறேன்னு எனக்கு வாக்குறுதி கொடு.
அதோட இல்ல சொன்னாங்க, இந்த வருஷமே வரி சேர்த்து சாமிக்கு செய்யறதே தான் வேலைன்னாங்க. அதனால இன்னும் அவங்களுக்கு வேணுங்கிற பொருளை கொடு, உனக்கு திருவிழா நடக்கட்டும்.
தந்தையே,
பொறுமையா.
என் தண்ணியை ஊத்தி விட்ட போ. நடப்பன பரப்பன ஊர்வன நகர்வன சொல்லக்கூடிய அனைத்து மக்களுக்கும் என்னை தாயே என்று வந்தால் அவர்களை பாதுகாப்பே.
ஆமா. ம் தஞ்சமென்று வந்த ஆதரி
என்னை எதிர்த்து வந்தால் எமலோகம் ஒன்று சேர்ப்பேன்.
அவனை எமலோகம் சேரு. உண்மை அதுதான்.
மக்களுக்கு மாதம் மும்மாறி மழை பெய்து களஞ்சியம் உயரும், பயிர் பச்சை நல்லபடியா வளரும், செழிப்பா வளரும்.
ம் செழிக்கணும், ம்
மக்களுக்கு எந்த ஒரு குறையும் இல்லாமல் பாதுகாப்பே.
சரி. ம் அப்படி என்றால் ரிஜுவ வாகனத்துல கையிலங்கிரிக்கு 2 பேரும்
இது சத்தியம்.
ஏம்மா
போகட்டுமா?
அப்படியே
ஏம்மா விருதாச்சலம் ஆட்டாட போயிருந்தோம். எங்க ராஜா ஒன்னும் பேசலம்மா,
ஐயா குறுக்கு வை, இந்த ஊர்ல பாதுகாத்து வா.
வா.
நந்தி காவலா.
சொல்றதுக்கு என்ன தப்பு?
அடுத்தபடியாக சென்று இதுக்கு அடுத்த பெண்ணாக வெள்ளியம்மனை கொண்டு வா.
ஆமா ஆமா. சரி போ.